நேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வீட்டில் செல்வம் நிறைந்து இருப்பதற்கும் நோய் நொடிகள் இல்லாமல் இருப்பதற்கும் உடம்பு ஆரோக்கியமாக உழைப்பதற்கும் என்ன செய்ய வேண்டும், இரண்டு விதமான விஷயங்கள் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த இரண்டு விதமான செயல்களும் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். இப்போ இல்லம் சுபீட்சமாக இருக்க வேண்டும். வாசல்ல என்ன செய்யணும்? நிலைவாசலில் செய்ய முடிந்தவர்கள் நிலைவாசலில் செய்து கொள்ளலாம். நிலைவாசலில் செய்ய முடியாதவர்கள் பூஜை அறையில் வைத்துக் கொள்ளலாம். நாம் இப்போ சொல்ல போகும் இரண்டு வகைகளையும் நீங்க கவனமா அதை செய்து கொள்ள வேண்டும். இது மிக மிக அற்புதமான நல்ல ஒரு முறையாகும். இது செல்வம் வருவதற்கும் நல்ல ஆரோக்கியம், அதாவது நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக இருந்தால்தான் நன்கு நன்கு உழைக்க முடியும். இந்த விஷயத்திற்கு இது சரியாக இருக்கும். முதல்ல நெல்லிக்காய் கட்டை. நெல்லிக்காய் கட்டை அப்படின்னா நெல்லி மரத்திலிருந்து ஒரு சிறிய கட்டை எடுத்துக்கொள்வது நன்றாக இருக்கும். நெல்லிக்காய் கட்டை, மாதுளங்கட்டை, அரச மரக்கட்டை, ஆலமரக்கட்டை, வன்னி மரக்கட்டை. இந்த 5 கட்டைகளையும், அதாவது நீங்க எங்கு கிராமங்கள் இருக்கின்றதோ, எங்கு இது கிடைக்கின்றதோ அங்கு வாங்கி கொள்ளுங்கள். இந்த 5 கட்டைகளையும் இல்லத்தில் கொண்டு வந்து நன்றாக கழுவி மஞ்சள் குங்குமம் இட்டு அதை ஒன்றாக நாயுருவி வேர் கொண்டு கட்ட வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க நல்ல ஒரு மஞ்சள் நூல் கொண்டு இறுக்கமாக 3 முடிச்சாக, அதாவது மேல ஒண்ணு, நடுவுல ஒண்ணு, கீழே ஒண்ணு, 3 விதமாக முடியிட்டு கொள்ள வேண்டும். அது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது முதல் பாகத்தை ஒரு கட்டு, இரண்டாம் பாகம் ஒரு கட்டு, மூன்றாம் பாகம் ஒரு கட்டு, 3 கட்டுகளாக கட்டி அந்த மஞ்சள் கயிற்றின் மேல் ஒரு குங்குமம் வைக்க வேண்டும். வைத்து இதை நிலைவாசலில் கட்டும் பொழுது மிக மிக அற்புதமாக இருக்கும். சில பேருக்கு என்னன்னு கேட்பாங்க அப்படின்னா, நீங்க இதை அனைத்தையும் ஒரு மஞ்சள் துணியில் வைத்து கட்டிவிடலாம். அது யாருக்கும் தெரியாமல் இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு அருள் கிடைக்கும். அப்படி இல்லை எங்களுக்கு நிலைவாயிற்படியில் கட்டும் வசதிகள் இல்லை அப்படின்னா உங்களது பூஜை அறையில் வைத்து வழிபடலாம். இதை அடுத்து இந்த கட்டைகள் பெரும்பாலும் நன்றாக இருக்கும், கெட்டு போக வாய்ப்பே இருக்காது. அப்படி உங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னா நல்ல சன்லைட், நல்ல சூரிய வெளிச்சத்துல நீங்க போட்டு காய வச்சு அடுத்து நீங்க எடுத்து வச்சுக்கலாம். அது ஒரு மாதிரியா இருக்கு, கெட்டு போகிற மாதிரி இருக்கு. அந்த கெட்டு போகுதுன்னா நம்ம மஞ்சள் பூசுறோம் இல்லையா, அதுதான் கெடும் நிலையில் இருக்கும். அப்போ அதற்காக நீங்க சூரிய வெளிச்சத்துல வச்சு அதை நன்றாக பாதுகாத்து வைத்துக் கொள்ளலாம். இது ஐந்தும் சேர்ந்து இருப்பதினால் இல்லத்தில் வெகுமதிகள் நிறைய கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்து இன்னொன்று என்ன செய்யலாம் என்றால், வெள்ளி செவ்வாய் கிழமைகளில், அதாவது வெள்ளிக்கிழமைகளில் செவ்வாய் கிழமைகளில் நீங்கள் தூபம் போடும் பொழுது, அதாவது தூபங்கள் போடும் பொழுது அந்த தூபத்தில் என்னென்ன சேர்க்கலாம் அப்படிங்கிறத பத்தியும் நாம இப்ப பார்க்க போறோம். அதுல என்ன சேர்க்கலாம் அப்படின்னா, குங்குலியம் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்றாக தெரியும். வெண் குங்குலியம், கருங்குங்குலியம் என்று 2 வகை இருக்கின்றது. இதுல உங்களுக்கு எது கிடைக்குதோ அது வாங்கிக்கோங்க. அந்த குங்குலியம் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ நீங்க தூபம் போடும் பொழுது அந்த குங்குலியம் சேர்த்துக் கொள்ளுங்கள் கொஞ்சமாக. அடுத்து கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நெய் கொஞ்சமாக அதுல ஊத்துங்க.
6 லவங்கம், பச்சை கற்பூரம் இதை வச்சு நீங்க அதுல நெருப்பு எரிய வச்சு தூபம் காட்டுங்கள். இல்லம் முழுவதும் நீங்க இதை வாரம் தினம் தினம் காட்டலாம், வெள்ளி செவ்வாய் காட்டலாம், நீங்கள் பூஜை செய்யும் நேரங்களில் எல்லாம் காட்டலாம். இப்படியாக நீங்கள் செய்யும் பொழுது ஏராளமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். பண வரவும் இருக்கும், தொழில் விருத்தியும் இருக்கும், கடன் இல்லாமல் இருக்கும், நிம்மதியான வாழ்க்கை இருக்கும், சந்தோஷமும் இருக்கும். நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிக்கும். குலதெய்வத்திற்கு வருடத்தில் 2 முறையாவது சென்று வருவது மிக மிக சிறந்ததாகும். இதனையும் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.